குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். இன்னைக்கு நீங்க ஜெயிக்க பிறந்தவர்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேர்களும் நாம் ஜெயிக்க பிறந்தவர்கள். இன்னைக்கு வார்த்தை சொல்லுகிறது ஜெயம் கர்த்தரால் வரும். அப்படின்னா அந்த ஜெயத்தை கொடுக்கிறவர் யார்? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்து நமக்கு வெற்றியை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஆனால் வார்த்தை என்ன சொல்லுகிறது பார்த்தீங்கன்னா, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயம் கர்த்தர் தருவார். அது நிச்சயமா தருவார். இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் அத்தனை பேரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்கு, ஜெயம் கொடுப்பதற்கு, அவர்கள் சமுதாயத்தில் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கு கர்த்தர் கிருபை அளிக்கிறார். ஆனா அதுக்கு நாம என்ன செய்யணும் அப்படி என்று வார்த்தை சொல்லுகிறதுன்னா, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும். குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்பட வேண்டும். அந்த காலத்துல நீங்க ராஜாவை பாருங்க, இந்த போர் வருவதற்கு முன்பதாகவே குதிரையை யுத்தத்துக்கு பழக்கு வைப்பாங்க. அது எப்படிலாம் சண்டை போடணும், எப்படிலாம் அது அந்த சண்டை போடுற இடத்துல அது பாய்ந்து செல்ல வேண்டும், இப்படிலாம் அதுக்கு ட்ரைனிங் கொடுப்பாங்க. ட்ரைனிங் கொடுத்து தான் யுத்தத்துக்கு போவாங்க. அப்போது இன்னைக்கு வார்த்தையின்படி நாமும் ட்ரைனிங் எடுக்க வேணும். ஆமாம், இன்னைக்கு அநேகர் இப்படித்தான் நினைத்து கொண்டு இருக்கிறாங்க. ஏசப்பா என்னை ஆசீர்வதிக்கலை, ஏசப்பா எனக்கு வெற்றியை தரல, இப்படி சொல்லுவாங்க. ஆனால் அவர்கள் அதற்குரிய முயற்சியை எடுத்து இருக்கவே மாட்டார்கள். நாம நம்மகிட்ட இருக்கிற பலத்தோடு நம்ம போராடணும். நம்மகிட்ட ஆண்டவர் என்ன கொடுத்திருக்கிறாரோ, என்ன ஞானத்தை கொடுத்திருக்கிறாரோ அதை வைத்து நம்ம முயற்சி பண்ண வேண்டும். ஆமா, முயற்சி பண்ண வேண்டும். அப்படி முயற்சி பண்ணும் பொழுது கர்த்தர் நமக்கு வெற்றியை தருவார். பாருங்க, எரிகோ மதிலை சுற்றி இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் வர்றாங்க தானே. அந்த எரிகோ மதிலை அவங்களால இடிக்க முடியாது. இடிக்க முடியுமா? நிச்சயமா முடியாது. அது அவ்வளவு பெரிய மதில். ஆனா அவங்க என்ன செய்யறாங்க? அவங்க கிட்ட என்ன இருக்குதோ அதை வைத்து முயற்சி செய்கிறார்கள். அவங்க கிட்ட என்ன இருந்தது? துதித்தார்கள். அல்லேலூயா. அவங்க அந்த கோட்டை சுவரை, அந்த எரிகோ மதிலை சுற்றிலும் துதித்து ஆரவாரத்தோடு கம்பீரித்து மகிழ்ந்து வருகிறார்கள். அந்த எரிகோ மதில் இடிந்து விழுகிறது. அவங்க அவங்க கிட்ட என்ன இருந்ததோ அதை வச்சு முயற்சி செய்தாங்க. ஆனால் அந்த யுத்தத்தை கர்த்தர் நடத்தினார், ஜெயத்தை கர்த்தர் கொடுத்தார். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு தேவ ஜனமே, இன்னைக்கு உங்களுக்கும் கர்த்தர் ஜெயம் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். இன்னைக்கு நீங்க உங்ககிட்ட இருக்கிற திறமைய, உங்ககிட்ட இருக்கிற ஞானத்தை வைத்து என் ஆண்டவர் இதை வைத்து எனக்கு வெற்றியை தருவார், இதை வைத்து இந்த காரியத்தை வாய்க்கும்படியான கிருபைகளை தருவார் என்று சொல்லி நீங்க முயற்சி பண்ணுங்க. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை முயற்சி பண்ணுங்க. நல்லாக ஜெபம் பண்ணுங்க, நன்றாக வேதம் வாசித்து ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஞானத்தை வைத்து, ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற அந்த பலத்தை வைத்து நாம முயற்சி செய்யும் பொழுது ஜெயத்தை கர்த்தர் தருவார். ஜெபிப்போம். எங்களை மிகவும் அதிகமாக நேசித்து எங்களை ஆசீர்வதித்து வருகிற எங்கள் அன்பின் இயேசப்பா, இந்த நாளுக்குரிய வார்த்தைக்காக கோடானு கோடி ஸ்தோத்திரம் சுவாமி. இந்த நாளிலும் ஜெயம் கர்த்தரால் வரும் என்று சொல்லி தகப்பனே, இந்த நேரத்தில் அந்த வார்த்தையை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ராஜா. இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் சுவாமி ஜெயத்தை கொடுக்கிற கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நீர் ஒருவரே என்று சொல்லி இந்த பிள்ளைகள் விசுவாசித்து குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படுவது போல தங்களிடத்தில் இருக்கிற தகப்பனை பலத்தை வைத்து, தங்களிடத்தில் இருக்கிற தகப்பனை திறமையை வைத்து, உங்க மேல நம்பிக்கையை வைத்து இவர்கள் முயற்சி செய்யும் பொழுது அந்த ஜெயத்தை நீர் இவர்களுக்கு கொடுத்து, அந்த ஆசீர்வாதத்தை நீர் இவர்களுக்கு கொடுத்து நீர் இவர்களை உயர்த்தும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.